So our relationship is eternal. Now we are forgotten. We are thinking that I am not Krishna, I am American, I am Indian. Uh, this is our uh, illusion. So by proper method, the method is hearing, so uh, chant through his ear. You are not American, you are Krishna. You are not American, you are not Indian, you are Krishna. In this way, hearing, hearing. hearing. Oh yes, I am Krishna. This is. Me. we have to constantly inject you are not American, you are not Indian, you are not Russian ah. you are Krishna, you are Krishna then if mantra has got value then it comes oh yes oh yes I am Krishna Brahm why you are thinking I am Russian and American and, and that Brahm na As soon as it comes to that state, ہی ایز نو مار لیمنٹیشن ہیز امیرکن انڈین اور رشین وی ہیو گٹ ٹو تھنگس لیمنٹریشن اینڈ ہینگ کرنگ ایوری ون از ہینگ کرنگ واٹ ہی ڈز ناٹ پرزیس آئی مسٹ اینڈ واٹ ہی پرزیس اف از لاس ہی از لیمنٹنگ آئی ہیو لاس دیز ٹو بزنس آر گوئنگ سو لانگ ام ڈو ناٹ کم ٹو کرسنیس یو ار دیز ٹو بزنس از گون لیمنٹنگ اینڈ ہینگ کرنگ And as soon as you come to Krishna consciousness, you become joyful. There is no reason of lamenting. There is no reason of hankering. Everything is complete. Krishna is complete. So, he becomes free. That is is So, this can be awakened by hearing. Therefore, the Vedic mantra is called Shruti. One has to receive this awakeness through the ear. Uh, Savanam Kirtanam Vishnu. Always one has to hear. چانٹ اباؤٹ بشنو ہرے کشن ہرے کشن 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 ہر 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 رام ہر رام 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 دین سیت درن مہارجنم ایوری تھنگ ول بی کلین اینڈ ویل کم ٹو اڈرسٹینڈ دائن سائوٹ آف کشن بکم وشنو دی براہنیزم از آلرڈی انکلوڈیڈ General process is, unless one does not come to the, uh, platform, he cannot understand what is Krishna consciousness. That is the general. But, uh, the uh, devotional service, Krishna consciousness movement is so nice, that simply by ஹரே கிருஷ்ணா அனைத்து பக்தர்களுக்கும் இனிய காலை வணக்கம் ஸோ நேற்றனுடைய தொடர்ச்சி கடைசியில் சொன்னார் மமை வம்சோ ஜீவலோக புத சனாதனா நாம் எல்லாமே கிருஷ்ணனுடைய அம்சம் கிருஷ்ணனுடைய அங்கம் ஆனால் மனம் மற்றும் இந்த ஐந்து புலன்களால் நாம் மிகவும் இருக்கிறோம் அதுக்கு காரணம் என்னென்னா நான் இந்த உடல் நான் இந்தியன் நான் அமெரிக்கன் நான் தமிழ்நாட்டை சேர்ந்தவன் இப்படி நாம் எல்லோருமே இந்த உடல் சம்பந்தப்பட்ட கருத்தில் இருக்கிறதுனால நாம் எல்லோரும் ஏக்கப்படுறோம் புலம்புறோம் ஆனால் உண்மையில் நாம் எல்லாம் யார் கிறிஸ்டருக்கு சொந்தமானவன் மம்மை வாம்சோ ஜீவலோக ஜீவ பூத எனக்கு பகவத்கீ அதான் சட்டம் ஆனால் நம்ம சட்டத்தை படிக்கலை சட்டத்தை படிக்காதனால நம்ம எல்லாம் என்ன நினைக்கிறோம் ஆ அவன் கிருஷ்ணனு நான் வந்து அமெரிக்கன் இந்தியன் ரஷ்யன் ஆப்பிரிக்கன் ஆனால் உண்மையிலே நம்ம எல்லாரும் கிருஷ்ணருக்கு சொந்தமானவர்கள் அதனால தான் பிரபாக சொல்கிறார் நீங்கள் இதை திருப்பி திருப்பி கேட்டுகிட்டே இருக்கணும் நம்ம திருப்பி திருப்பி கேட்டுகிட்டே இருக்கும்பொழுது தான் அந்த நிலையை நம்மளால் உணர முடியும் அதனால் பிரபர் திருப்பி திருப்பி சொல்கிறார் ஏன்னா இயற்கையில நம்ம எல்லோரும் அந்த உயர்ந்த நிலை பிரம்மபூத பிரசன்னாத்மா நான் சோசதி நான் காங்சதி ஏன் நாம் அந்த நிலையை அடைய முடியல அப்படின்னா நாம் நம்ம இந்தியன் அப்படின்னு நினைக்கிறோம் அப்போ எதையாவது விரும்புகிறோம் அப்போ அதை அடையணும் விரும்புகிறோம் அது கிடைக்கலைன்னா ஏக்கப்படுறோம் புலம்புகிறோம் இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருக்குது எப்போ நம்ம வந்து கிறிஸ்டருக்கு சொந்தமானுவான் நான் வந்து கிறிஸ்டருக்கு சொந்த மாறுவான் அப்படின்னு நினைக்கும் பொழுது எதையும் அடையணும் விரும்ப தேவையில்லை எதையும் இழந்துட்டோம்னு ஏக்கப்படுவதும் தேவையில்லை ஏன்னா இந்த உலகத்தில் எல்லாருமே அடைதல் காத்தல் இந்த ரெண்டு விஷயத்தில் போய் எல்லாம் மாட்டிக்கிடுவோம் முதல்ல அடையணும்னு சொல்லி விரும்புவோம் அப்போ அதை அடைஞ்சதை காப்பாற்றணும்னு நம்ம விரும்புவோம் அது எத்தனை பேர் காப்பாற்றிருக்காங்கன்னு தெரியாது அதான் சொல்கிறது நான் சுவசதி நான் காங்ஸ்வதி நம்ம வாழ்க்கையில் ஏற்க போகிறோம் இப்படியே தான் வாழ்க்கை போய்கிட்டே இருக்குது உலகம் முழுதும் ஆனால் எப்போ அவன் வந்து கிருஷ்ணருக்கு சொந்த மாறுவான் என்பதை புரிந்து கொள்கிறானோ அப்ப அவன் இந்த இரட்டையிலேருந்து விடுபடுகிறான் அதை தான் அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் வா ஏன்னா அர்ஜுன் வந்து என்ன அவன் வந்து எனக்கு சொந்தக்காரர்கள் என்னுடைய உறவினர்கள் என்னுடைய உறவினர்கள் அதனால் நான் சண்டை போட்டால் அவங்க இறந்து போயிடுவாங்க எங்கள் தாத்தா அப்போ அவங்கெல்லாம் உறவினர்கள் உண்மையான உறவினர் யாரும் அவனுக்கு தெரியல அதனால் தான் கிருஷ்ணன் அர்ஜுனன் சொல்கிறாரு அப்போ உனக்கும் எனக்கும் தான் நித்திய சம்பந்தம் இருக்குது இதெல்லாம் தற்காலிக சம்பந்தம் தான் இது வரும் போகும் ஆனால் நித்திய சம்பந்தம் எது அப்படின்னா நாம் எல்லாரும் கிருஷ்ணருக்கு சொந்தமானவர்கள் அதான் சொல்கிறார் மமைவாம்சோ ஜீவலோக ஆனால் நாம் அதை விட்டுட்டு அர்ஜுனன் மாதிரியா உடல் கருத்தில் போய் நம்ம எல்லோரும் விழுந்துடும் அதனால தான் பிறவை சொல்கிறார் அதுலேருந்து விடுபட்டு நாம் எல்லோரும் கிருஷ்ணருக்கு சொந்தமானவர்கள் திருப்பி திருப்பி சொல்கிறார் அப்போ அந்த நிலை எப்போ முடியும் வர முடியும் அதான் வேதங்களை சொல்லு ஸ்ருதி அப்போ வேதங்களில் உள்ள விஷயங்களை நம்ம எல்லோரும் என்ன செய்யணும் கேட்கணும் சிரவணம் கீர்த்தனம் விஷ்ணுகு ஸ்மரணம் அப்போ நம்ம வந்து பகவானை பற்றிய செய்திகளை நம்ம எந்த அளவு கேட்குறோமோ அப்போ அந்த அளவு நம்ம அது விடுபட முடியும் அதனால தான் புரோபா நமக்கு இஸ்கான் அப்படிங்கிற அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு அதில் உலக கிருஷ்ணபக்தி இயக்கம் அப்படின்னு ஏற்படுத்தி ஸோ அது மூலமாக நாம் எல்லோரும் என்ன செய்யலாம் பகவானை பற்றிய செய்திகளை நம்ம கேட்குறோம் எந்த அளவு நம்ம கேட்குறோமோ அந்த அளவு நாம் கிருஷ்ணனோட நெருங்குறோம் இல்லைன்னா நம்ம எல்லோரும் புரிஞ்சு போயிடும் இன்றைக்கு இன்றைக்கி உலகத்தில் எத்தனையோ மக்கள் இருக்கிறாங்க எல்லோரும் கிருஷ்ணனை பற்றி தெரியுமானா தெரியாது ஏன்னா அவங்க பவானை பற்றி கேட்கல ஆனால் சாஸ்திரங்கள் என்ன சொல்லுது ஸ்ருதி தச்சுருணும் பவானேஸ்வரர் என்னை பற்றி கேள் அதுதான் ப்ரோ சொல்ற சிரவணம் கீர்த்தனம் விஷ்ணுவும் ஸ்மரணம் ஸோ நம்ம இந்த கேட்க கேட்க தான் நம்ம வந்து இந்த உன்னத நிலையை நம்ம அடைய முடியும் நான் வந்து கிருஷ்ணருக்கு சொந்தமானவன் அப்போ இந்த தற்காலிக விஷயத்துக்கிட்ட வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம் எப்போ நம்ம வந்து நிரந்தரத்தை அன்னைக்கு போயிட்டோமோ அப்போ இந்த தற்காலிக விஷயத்துக்கு நம்ம என்ன செய்ய மாட்டாங்க முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம் அது கேட்காத வரை நம்ம எல்லோரும் மாயெல்லாம் இருக்கும் ஸோ அதனால் மாயில் இருக்கிறதுனால நம்மளால் அதை புரிந்து கொள்ள முடியாது அப்போ மாயிலேருந்து விடுபணும்னா எப்போ பக்தர்கிட்டருந்து நம்ம என்ன செய்யணும் நிறைய கேட்கணும் ஸோ கேட்க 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 தான் நம்ம வந்து அந்த உயர்ந்த நிலையை நம்மளால் அடைய முடியும்னாரு எந்த நிலை வைஷ்ணவ நிலை வரலாம் அப்போ வைஷ்ணவ நிலையை வந்துட்டாவே அதுக்குள்ளே பிராமணிக்கல் எதுவும் உள்ள அடக்கம் அது எப்போ நம்ம உயர்ந்த நிலைக்கு வந்துட்டோமோ அதுக்குள்ளே பிராமண நிலையம் வந்துடலாம் அப்போ பிராமணனையை அடையணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து சத்துவ குணத்துக்கு நம்ம வரணும் சத்துவ குணத்துக்கு நாம் உயர்த்தப்பட வேண்டும் ஏன்னா இன்றைக்கி எல்லோரும் கலிபத்தில் களவு சூத்திர சம்பவம் அதனால் தான் ரஜோகுணம் தமோ குணம் இல்லை ஒன்று தமோ குணத்தில் அதிகமாக இருப்பாங்க இல்லை ரஜோகுணத்தில் அழகாங்க இல்லை ரெண்டும் கலந்துருப்பாங்க அதனால் ப்ரோபார் குறைந்தபட்சம் நீங்கள் குணத்துக்கு நீங்கள் வாங்க அப்படிங்கிறார் ச குணத்துக்கு எப்போ நம்ம வரமோ அப்போ தான் நம்ம வந்து பிராமண தகுதியை நம்ம அடைய முடியும் ஏன்னா ரொம்ப முக்கியம் இது நம்ம பிராமண தொகுதி நிலையை அடையாமல் நம்ம புரிய முடியாது ஆனால் எப்போ நம்ம ஒருத்தர் வைஷ்ணவன் ஆகிட்டோ அதனால் தான் புரோபன் வந்து நமக்கு டைரெக்டாக கொடுத்தாரு பக்தி நம்ம நேரடியாக ஏற்றுக்கிட்டு வைஷ்ணவ நிலையை நம்ம அடைஞ்சிட்டோம்னா அப்துக்குள்ளே இருந்த எல்லாமே வந்துடும் நம்ம தனித்தனியாக போன அவசியம் இல்லை அது வாசுதேவ சுத்த சத்வம் அது ப்யூர் ப்யூர் நிலை ஸோ அதனால தான் புரோபன் வந்து பகவானை பற்றிய செய்தியெல்லாம் நிறையா கேளுங்கள் படியுங்க ஆனால் புரபத்தர் ஆல்வேஸ் எப்போவுமே புத்தகங்களே படிங்க புறபார் புத்தகங்களை படிங்க புரபாதருடைய லெக்சர் குருமுராஜனுடைய லெக்சர் பக்தருடைய வைஷ்ணவனுடைய லெக்சர் இதெல்லாம் நம்ம வந்து என்ன செய்யணும் கேட்கணும் அப்போ கேட்க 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 தான் அந்த உன்னத நிலையை அடைய முடியும் அப்படி இல்லைன்னா இந்த புலம்பல் இயக்கம்தான் இன்னைக்கு எல்லாம் உலகமே அப்படி தான் போயிட்டுருக்கு எனக்கு இது வேணும் அது வேணும் அது கிடைக்கல இது கிடைக்கல உலக விஷயங்கள எல்லோரும் மூழ்கி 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 அதுவும் இந்த ஃபோன் வந்த உடனே ஃபேஸ்பேக்கு இதெல்லாம் வந்துச்சோன்னா அவங்க எல்லாம் அதை பார்த்துட்டு புலம்ப ஆரம்பிச்சிடுவாங்க அப்போ சிந்தனை பிறகு எதில் இருக்கும் உலக விஷயத்துல இருக்கும் அப்போ திருப்பி நம்ம என்ன ஆகணும் மறுபுறையில் வந்து மாட்டணும் அதனால இங்கே போகிற தெளிவாரு நாம் எல்லோரும் கிருஷ்ணருக்கு சொந்தமானவர்கள் மற்ற எல்லாம் தற்காலிகம் அப்போ எது நிரந்தரம் அப்படிங்கிறத நாம் தெளிவாக புரிஞ்சுக்கிறோணும்னா ஒன்லி தான் ஸோ அதனால் பிரபார் வந்து நமக்கு இந்த ஏற்ப அமைப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்கார் ஸோ பக்தர்கள் நம்ம எல்லோரும் இதை சிறப்பாக நம்ம பயன்படுத்திக்கிறார் ஹரே கிருஷ்ணா ஸோ இன்று வந்து அப்பாரா ஏகாதசி ஸோ இப்போ பிரபார் சொன்னார் இல்லையா இன்னைக்கு ஏகாதசிங்கிறது காலண்டரில் வருஷ கணக்கில் தான் பிரிண்ட் அடிச்சிருக்காங்க ஆனால் நம்ம இதுவரை ஏகாதசி பற்றி எதுவுமே நமக்கு தெரியாது ஆனால் எப்போ ஒரு ஆன்மீக குரு அடைஞ்சு அவருடைய சேவை செய்யும் பொழுது அவர்கிட்டருந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும் ஏகாதசி அன்னைக்கு விரதங்களை கடைப்பிடிங்க ஏன்னா ஏகாதசி அன்னைக்கு நம்ம உடலின் தேவைகளை குறைத்து கொண்டு அதிகமாக ஆன்மீக விஷயனுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அதனால தான் ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருக்கும்பொழுது உடல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் குறைச்சிட்டு ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்களை நாம் அதனால் தான் விரதத்தை நம்ம கொடுத்துருக்காங்க ஸோ விரதம்னா விரதம்னா நம்ம அடிச்சுட்டு உட்காந்து நல்லா டிவி பார்த்துட்டு தூங்கிட்டு இருக்கலாமா அப்படின்னா இல்லை பிரதத்தில் முக்கிய நோக்கம் உடல் தேவையை விட்டு ஆன்மீக விஷயங்களை நம்ம அதிகமாக ஜெபம் பண்ணுறது லெக்சர்ஸ் கேட்க வேண்டியது பாகவத பகதிகை படிக்க வேண்டியது ஸோ இந்த மாதிரியான நம்முடைய நேரத்தை வந்து பக்தி சேவையிலே நம்ம எல்லாரும் பயன்படுத்திக்கணும் ஏன்னா ஏகாதசி சன்னிக்கு செய்கிறது எல்லாரும் தெரியும் ஒரு இது செஞ்சோம்னா நூறு மடங்கு பலன் உண்டு ஒரு மாலை நம்ம ஜெபம் பண்ணால் நூறு மடங்கு பலன் உண்டு அதே மாதிரியான நம்மளுடைய பாவங்கள்லாம் அழியுது ஏன்னா நம்ம தெரிஞ்சோ தெரியாமையோ தெரிஞ்சுருக்க பாவங்கள் எல்லாம் நீக்கி நமக்கு மிகுந்த புண்ணியத்தை தருகிறார் மிகுந்த புண்ணியத்தை தருகிறார் ஸோ இந்த வாய்ப்பு நமக்கு வந்து புரோபாக கொடுத்துருக்கார் ஸோ நம்ம எல்லோரும் இதை நல்லா பயன்படுத்திக்கணுங்க ஸோ அதனால் ஏகாதசி ஸோ அடுத்த ஏகாதசி வந்து நிர்ஜல ஏகாதசி வரப்போகுது அடுத்த ஏகாதசி ஸோ அடுத்த ஏகாதசி நிர்ஜல ஏகாசி அதனால் நம்ம எல்லோரும் ஏழாம் தேதி வருதுன்னு நினைக்கிறேன் அதை உங்களுக்கு கன்வின்ஸ் பண்ணுறோம் எல்லோரும் அதுக்கு தயாராகிக்கங்க ஸோ நம்ம எல்லோரும் ஃபார்ம் ஹவுஸ் போயிடலாம் ஸோ அங்கே எல்லோரும் நெரிஜல் ஏகாசி இருக்கணும் அங்கே நம்ம நிறைய சாதனைகள் பண்ண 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 நமக்கு அங்கே நேரம் போகிறதே தெரியாது அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம நெரிஜல் ஏன்னா அந்த ஒரு ஏகாதசி இருந்தால் எல்லாம் ஏகாதசி பண்ணனும் நமக்கு கொடுக்குறாரு ஸோ அதனால் எல்லோரும் அதுக்கு தகுந்த மாதிரி தயாராகிக்குங்க